ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவைப்படக்கூடிய டென்ஷன் தரக்கூடிய கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட டைமையும் மிச்சம் பண்ணி உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் இது தேவைப்படுங்க. நம்ம போடுற துணி ரொம்ப லைட்டாக இருந்தாலோ இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளை கலரில் நம்ம ட்ரெஸ் போட்டோன்னாலோ உள்ளே போட்டிருக்க இன்னர் அப்படியே பளிச்சுன்னு தெரியுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு டிப்பு தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி லைட் கலரில், அதாவது ரொம்ப நைஸான துணியில் ட்ரெஸ் போடுறீங்கனாலோ இல்லைனா இந்த மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறீங்கனாலோ உள்ளே போடக்கூடிய இன்னர் வந்து இந்த மாதிரி உங்களோட ஸ்கின் கலருக்கு இருக்கணும், அப்படி இல்லைனா கிரே கலருக்கு இருக்கணும். இது போல் இருந்ததுன்னா இது அவ்வளோக்கா டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியில் தெரியாது. நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ்க்குள்ளே நம்ம இது போல் மெரூன் கலர், பிளாக் கலர்லலாம் இன்னர் போட்டோன்னா பளிச்சுன்னு தெரியுங்க. அது பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட ஸ்கின் கலர்லேயே நீங்கள் உள்ளே இன்னர் போடும்போது வெளியில் அந்தளவு தெரியாது. சில பேர் ஜென்ஸ் எல்லாம் ஒயிட் ஷர்ட்டுக்கு ஒயிட் பனியன் போடுவாங்க. நீங்கள் ஒயிட் கலரில் கூட அந்த இன்னர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கிரே கலரில் யூஸ் பண்ணுங்கள். வெளியில் பார்க்குறதுக்கு அது ஒரு மாதிரி தெரியாது. அடுத்த டிப்பை, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோ இல்லைனா இந்த மாதிரி இருக்கிற தண்ணி பாட்டிலோ இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலோட மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த இடத்த கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த நீளமான போர்ஷனை மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக ரெடி பண்ணுறோன்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த பாட்டிலை நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இதோட நடுப்பகுதியில் நான் மார்க் பண்ணியிருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நடுவில் மட்டும் நம்ம இது போல் கேப் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசராக பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் டஸ்ட்பின்குள்ளே போடக்கூடிய இந்த கவரை தான் இதில் நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த கவரை நீங்கள் வச்சுட்டு கவரோட முனைப்பகுதியை நம்ம கட் பண்ண அந்த கேப் வழியாக வெளியில் இழுத்துக்கோங்க. இந்த பாட்டிலை நம்ம எங்கே ஃபிக்ஸ் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாங்க. இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற டஸ்ட்பினில் தாங்க வைக்க போகிறோம். டேரெக்டாக இது போல் நீங்கள் டஸ்ட்பினில் வச்சுக்கலாம். இதனால இந்த கவர் எதுவும் டேமேஜ் ஆகாது, இதில் ஈரமும் படாது. ஏன்னா அடியில் நம்ம இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் போட்டிருக்கிறதுனால லீக்கேஜ் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒரு முறை இந்த கவர் ஃபுல்லானதுக்கப்புறம் அழகாக அதை கிழிச்சு எடுத்துகிட்டு புது கவரை நீங்கள் ஈஸியாக அதில் இது போல் வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வீடுகளில் sambar வைக்கிறோம் அப்படின்னா பருப்பு தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் வதக்கி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ப்பாங்க. இதனால நம்ம நேரமும் வேஸ்ட் ஆகும், நம்மளோட கேஸும் நிறையா வேஸ்ட் ஆகும். ரொம்ப குயிக்காக செய்கிறதுக்கு இந்த மாதிரி பருப்பு கூட வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. நீங்கள் சாம்பாருக்கு போடக்கூடிய காய்கறி எல்லாத்தையும் இது போல் ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த காய்கறி போட்டாலும் அது எந்த ஷேப்பில் இருந்தாலும் இது போல் கட் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பவுலில் தனியாக வச்சுக்கோங்க.
இதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பருப்பு கூட அப்படியே உள்ளே வைக்க போகிறோம். இது போல் நம்ம குக்கரில் வைக்கிறதுனால ரெண்டு விஷயம் நமக்கு மிச்சமாகுங்க. ஒன்று, நமக்கு ஒரு சமயத்தில் ரெண்டு வேளை முடியும். இன்னொன்று, நம்ம குக்கரோட மூடியில் எந்தவித லீக்கேஜும் இருக்காது. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால குக்கர் விசில் வரும்போது கொஞ்சம் கூட அந்த பருப்பு தண்ணி வெளியில் சிந்தி செதறாது. இதனால குக்கர் மூடியும் அழுக்காகாது, நம்ம கேஸ் ஸ்டவ்லையும் இந்த பருப்பு தண்ணி வடியாதுங்க. குக்கரில் இருக்கிற பருப்பு தண்ணியும் அப்படியே அந்த பவுல்லையே கலெக்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் கொஞ்சமாக sambar பொடியோ குழம்பு தூளோ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை இது கூட சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணிக்கு பதிலாக வெது வெதுன்னு சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான புளி தண்ணி ஊற்றி உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்து அந்த தாளிப்பு இதில் கலந்து விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்கான sambar ரெடி ஆகிடுங்க. என்னைக்காவது லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்கனாலோ டக்குன்னு sambar வைக்கணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களோட டைமும் மிச்சமாகும், உங்களோட கேஸ் செலவும் கம்மியாகும். இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி பீஸா வாங்கிட்டு வருவோம். கடையில் சாப்பிடும்போது சூடாக இருக்கும். இது வீட்டில் நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா இது ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும். இதனால இது எப்படி சூடு பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இதை டைரெக்டாக தவாவில் வச்சோன்னா அடியில் இருக்க பகுதி மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரி ஆயிரும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் தவாவை சூடு பண்ணதுக்கப்புறம் நல்லா அதில் தண்ணி தெளிச்சுட்டு அந்த தெளித்த தண்ணிக்கு மேலே அந்த பீஸாவை வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் இதை சுற்றியும் மறுபடி தண்ணியை தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சோன்னா நல்லா சூடாயிடும். நம்ம வீட்டில் அவன் எல்லாம் இல்லைனாலும் இல்லைனா பீஸாவை நீங்கள் சூடாக சாப்பிடணுன்னாலும் தவா இருந்தால் போதுங்க, ஒரே நிமிஷத்தில் சூடு பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவு நம்ம புதுசாக செஞ்ச பீஸா மாதிரி இருக்குது. இனி கடையில் சாப்பிட முடியாத சமயத்தில் வீட்டில் சூடாக பீஸா சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. எல்லார் வீடுகளையும் இருக்க ஒரு பிரச்சனையை ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். ஒரு நாப்தலின் பால் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி வேஸ்ட்டான பேப்பரில் வச்சு நல்லா இது போல் இடித்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. மறக்காமல் இதை நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க, அப்போ தான் இது சூப்பராக ஒர்க் ஆகும். அடுத்தது இது கூட 3 கற்பூரம் வச்சுருக்கேன். அதையும் இது போல் நம்ம இடித்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 2 பவுடரையும் யூஸ் பண்ணி இன்றைக்கி சூப்பரான ஒரு 2 ஐடியா பார்க்க போகிறோங்க. முதல் ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சைடில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க நாப்தலின் பால் கற்பூர பொடியை இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற இல்லை கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஐட்டமையும், அதாவது எந்த பாத்திரத்தையும் இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான டப்பா இருந்தால் இதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணாத எவர் சில்வர் பாத்திரம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தில் இந்த பொடியை நான் சேர்த்துட்டு இந்த கொதிக்கிற தண்ணியும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்க்கறதுனால நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த நாப்தலின் பால், கற்பூரம் இதெல்லாம் ரொம்ப குயிக்காகவே கரைய ஆரம்பிக்குங்க.
ஏன்னா இதை சாதாரண பச்சை தண்ணியில் போட்டால் கரையாது. இந்த மாதிரி சூடான தண்ணியில் போடும்போது குயிக்காக கரைஞ்சிரும். இதை நல்லா இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இதை இன்ஹேல் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரி மூடி வச்சுருக்கேன். இதோட சூடு அடங்கினதுக்கப்புறம் இதை நம்ம மறுபடியும் எடுக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு மெத்தடு செஞ்சுக்கலாம். பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த நாப்தலின் பால் கற்பூர பொடி கூட கொஞ்சமாக lizol சேர்த்துக்கோங்க. ஒரு 2 துளி அளவு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு பின்னாடி சொல்கிறேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம சூடாக எடுத்து வச்சுருந்தா அந்த நாப்தலின் பால் தண்ணி இப்போ நல்லா ஆறி இருக்கும். இது நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இது ஸ்மெல் ஒத்துக்காதுன்னா மாஸ்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நான் ஒரு 2 மூடி அளவுக்கு lizol சேர்த்துக்கிறேன். இந்த lizol சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த லிக்விடை நம்ம ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க ஒரு தண்ணி பாட்டில், கூல்ட்ரிங்க் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதோட மூடியில் நல்லா பெரிய பெரிய ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சி, பல்லி இந்த மாதிரி பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் நைட்டில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட பாத்திரம் தேய்க்கிற சிங்க் ஏரியாவில் ஊற்றி விட்டுருங்க. நம்ம பாத்ரூமில் இருக்கிற இந்த மாதிரி ஜாலி டைப்பில் இருக்கிற அந்த ஓட்டைகள் மேலேயும் ஊற்றி விட்டுறலாம். இதன் வழியாக கரப்பாம்பூச்சி, பூரான் போன்ற பூச்சியும் வராமல் இருக்குங்க இந்த ஸ்மெல்லுக்கு. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சனில் இந்த மாதிரி ஓரமாக இருக்கிற மூளை முடுக்கு பகுதியிலையும் இந்த லிக்விடை இது போல் நைட்டில் ஊற்றி விட்டுருங்க. இந்த மருந்து வாசனைக்கு கரப்பாம்பூச்சி ஒன்று கூட உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காதுங்க. நம்ம வீட்டு வாசலில் நிறைய பேருக்கு தவளை, பூரான்லாம் வரும். அப்படிப்பட்டவங்க உங்கள் வீட்டு வாசலில் இந்த தண்ணியை தெளித்து ஒரு தொடச்சி விட்டீங்கன்னா இந்த வாடைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த பூச்சியும் வராது. மழை நேரத்தில் தவளை, பூராலாம் வராமல் இருக்க இந்த லிக்விடை யூஸ் பண்ணலாம். இந்த லிக்விடை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் எங்கே பல்லி இருக்குதோ செவுத்துல அந்த இடத்துல இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த இடத்துல இருந்து பல்லி ஓடி போயிடுங்க. இதோட ஸ்மெல்லுக்கு பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு சுத்தமாக இருக்காது. நம்ம வீட்டு ஜன்னல் பகுதியில் சாயந்தர நேரத்தில் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நம்ம வீட்டுக்குள்ளே கொசு கூட வராது. இது போல் நீங்கள் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம ரெடி பண்ண இந்த உருண்டைகளை அது மாதிரி தாங்க நம்ம வீட்டு பாத்திரம் தேய்க்கிற சிங்க்கு கடியில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். இதன் வழியாக கரப்பாம்பூச்சி போன்ற பூச்சிகளும் வரும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த உருண்டைகளை இது போல் இந்த சிங்க் ஏரியாக்கு அடியில் வச்சு விட்டுருங்க. இதோட வாடைக்கு எந்த பூச்சியும் நம்ம கிச்சனுக்குள்ளே வராது. நம்ம அடுப்புக்கு அடியில் இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம போட்டு வச்சுட்டு காலையில் இதை எடுத்துடலாம். இந்த லிக்விடும் இந்த உருண்டையை செய்யும்போது குழந்தைங்க பக்கத்தில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த லிக்விடை வாரம் ஒரு முறை ரெடி பண்ணிவிட்டு தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே பல்லி, கரப்பாம்பூச்சி, பூரான் போன்ற பூச்சி தொல்லை சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.